பிடிச்சிட்டு போறது குழந்தை மாதிரி வரும். அருவா தமிழ்நாட்டில் வந்து அருவா போட்டு அறுத்த மாடு புறகரப்பண்ண கருப்பர்கள் ஃபர்ஸ்ட்ல. அது பாயாத மஞ்சு கட்டே இல்லைங்க. அதை கொண்டுட்டு போனோம்னா தலை வைக்காம வந்த மஞ்சு கட்டே இல்லை. ஆனா சாதுவா நிற்கிறவனா பாயாது.
இதனால ரொம்பவும் சோகம் அடைஞ்ச அந்த ஊர் அந்த ஒரு நாள் முழுக்க இந்த 500 தரக்கட்டு மக்களும் வந்து ரொம்ப சோகத்தில் மூழ்கி வீட்டில் யாரும் உலையும் வைக்கலையா.
அந்த கரை கருப்பர் எப்படி நிற்கிறாரோ அதே மாதிரி அந்த தில்லோட நிற்கும். எல்லா இடத்துலையும் காவல் தெய்வமாக நிற்கிறாரு கருப்பர். எல்லா கோயிலையும் பார்த்தீங்கன்னா கருப்பர் தான் காவல் தெய்வம். அதே மாதிரி இவர் போயிட்டாருன்னா jallikattu நாயன் இவர் தான், அந்த தான் நிற்கும்.
புறகரப்பண்ண கருப்போயிலுக்கால வருதுனாக்கா தொழுல கொண்டு அடைச்சோம்னாக்க எல்லாரும் ஓடுவேன், தொழுல நிற்க மாட்டேன். அதுல ஒரு உள்ள கூட இருக்காது. அப்படியா போட்ட கற்போயிலுக்கால புகழ்பெற்ற கற்போயிலுக்கால அதுதான்.
வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம வில்லேஜ்காரன் யூடியூப் சேனலில் பார்க்க போகிற சம்பவம் தான் புறகரப்பண்ணை கருப்பர் கோயில் காளை.
கரை துறைதான் ஏறி வரும் செங்குதிரை வண்ணக்காரும் குதிரை 4 லட்சம் முன்னால கட்டி வரும் முண்டாதே. கரை கருப்பதான் கலட்டி வரும் ஏக வெட்டி அவர் இட்டு வரும் தேலுங்கப்பட்டு ஐவருக்கும் முன்னால கல்லாலே மண்டமா கரைத்துறை கலட்டி வரும் ஏக வெட்டி அவர் இட்டு வரும் தேலுங்கப்பட்டு ஐவருக்கும் முன்னால மானத்து மீனே வரையங்கையில புத்திதான் வாவுண்டே அழைத்து மணிவலை கொண்டு சலான்னு வீசி கோலை கண்ட குறுங்கண்டதும் கண்ட குந்தி இருக்குது. செம்புடா பொண்ணு அடி இன்னும் வந்து மீன் விற்பேன், நானும் வந்து மீன் விற்பேன். கரை துறை காரங்காயிரம் குயில கைய வச்சு கொல்லவே.
பொதுவாக இந்த கோயில் காளைகள் எதற்காண்டி இந்த கோயிலுக்கு காளையை நேர்ந்து விடுறாங்க, எதற்காண்டி அந்த காளையை வந்து அந்த வேண்டிக்கிட்டு அந்த காளைக்கு வந்து அந்த கோயிலுக்கு பாத்தியப்பட்டத்தை பதிஞ்சு கொடுக்குறாங்க அப்படிங்கிற காரணத்தை பார்க்க போனோம்னா, இதற்கு வந்து பக்தி சார்ந்த விஷயமும் ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லலாம். அதை தாண்டி வந்து அந்த மக்களுக்கு வந்து ஒரு நெறிப்படுத்துறதுக்காகவும் அந்த ஏரியாவில் உள்ள பசுமாடுகளுக்கு வந்து இணை சேர்றதுக்காகவும் அடுத்த தலைமுறையை வந்து வீரியமாக உருவாக்குறதுக்காண்டியும் இந்த கோயில் காளைகளை கோயிலுக்கு இடுவாங்க. இந்த கோயில் காளைகள் பார்த்திங்கன்னா வந்து அந்த ஊருக்கு வந்து ரொம்ப செல்லப்பிள்ளை மாதிரி. அது வந்து எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் யாரும் எப்படியும் சொல்லி அதை தடுக்க மாட்டாங்க.
காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த காளையை வந்து அவங்க வணங்குற தெய்வமாக தான் பார்ப்பாங்களே தவிர வேற்றாளாக பார்க்க மாட்டாங்க. அதற்கு மேலே சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்படி விடப்படுகிற அந்த கோயில் காளைகளுக்கு வந்து எப்போதுமே மாட்டுப்பொங்கல் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, எந்த ஊருக்கு வேணாலும் போகலாம், எந்த வீட்டுக்கு வேணாலும் போகலாம், எந்த கடைக்கு வேணாலும் போகலாம், அதற்கு எந்த வித எதிர்ப்புமே கிடையாது. இப்போ அந்த வழியில் பார்க்க போனீங்கன்னா நம்ம புறகர கோயில் கருப்பர் காளை பல வாடிகளில் ரொம்பவும் பயங்கரமான ஆட்டத்தை வெளிப்படுத்திருக்கு.
அது குணம் மாதிரி இந்தியாவில் மாடே இல்லை. வரும் விறுவிறுன்னு பானம்னா தலையை கீழே போட்டுக்கிறோம், வீட்டுக்குள்ள எல்லாம் போகும். என்ன எல்லாம் பண்ணா அது மாதிரி ஒரு மாட்டை நம்ம கண்ணால் பார்க்க முடியாது, இன்னைக்கும் பார்க்க முடியாது, எந்த காலத்துலையும் பார்க்க முடியாது.
வீட்டில் வந்து குழந்தைகள் மாதிரி தீங்க, பக்கத்தில் வந்து படுத்திருக்கும், வெளியில் போகும், நிற்க, வீட்டில் தவிட அதுக்குள்ளே புல்லை நாங்கள் கொடுத்தோம்னா வாங்கி சாப்பிட்டு அது வாட்டி போயிடும், கூடவே படுத்திருக்கோம். ஆனால் வெளியில் jallikattu இல் அந்த கயிறு கோர்த்து வெளியில் போயிருச்சுன்னா பம்பரமாக சுழலும், அப்படியே ஏன் பாம்பரமைய. அதே நேரத்தில் எங்களை ஒன்றும் பாயாது. ஆனால் வெளியாட்கள் வந்தாக்க பாஞ்சிரும். 5 கயிறு போட்டு தான் பிடிச்சிட்டு போவேன், தப்பு தாளத்தோடு அழைச்சிக்கிட்டு தான் போகணும். மஞ்சேட்ட உடனே லாக் பண்ணிடுவான், மாட்டுக்காரன்லாம் ஓடிடுவான். அப்படி யாரும் இருக்க மாட்டான். அப்படி தப்பி தவறி அதை கட்டணும்னு நினச்சானா அவனை விழுந்து பாஞ்சிரும்.
தொலை விட்டு வெளியே விழுகையில் இங்கிட்டும் இங்கிட்டும் பாஞ்சு விட்டு தான் வெளியே வரும். பிடிச்சிட்டு போகிறது குழந்த மாதிரி வரும். கொண்ட தொழுவில் கட்டி விட்டு மூக்கு கயிற்றுல அருவா படையிலாங்க அதான் இருக்கும். நம்ம அறுக்கிறது இல்லை, அருவாளை கொண்ட மூக்கில் வைப்போம், அதான் இருக்கும், அதான் இருக்கும். அருவா தமிழ்நாட்டில் வந்து அருவா போட்டு அறுத்த மாடு புறப்பண்ண கருப்பர்கள் தான் ஃபஸ்ட்டில் மொத மாடு. அப்புறம் தான் இன்னைக்கு அருவா உருவானது. அதை பார்த்து தான் அருவா உருவாச்சு. தொழுவில் கொண்டே கட்டி விட்டு மரத்தில் ஏறிடுவோம், கீழே இன்னும் உருவ முடியாது, பாஞ்சு விடும்.
அது வந்து jallikattu இல் வந்து அது வந்து லட்சக்கணக்கான பேர் நிற்பான். ஆனால் அது வருதுன்னா கொஞ்சம் பயம் இருக்கும். அதில் சில பேர் வந்து இந்த மாட்டை கட்டணும்னு சொல்லிட்டானா அவன் வாயால் சொன்னா போகிறோம், அவன் கடைசியில் பாஞ்சிட்டு போயிடும். எப்படி தான் பாயுது என்னன்னு தெரியாது. ஆமாம், அவ்வளோ தெய்வ சக்தி உள்ள மாடு.
இதை கட்டணும்னு ராப்சலுக்கே கொண்டு போனா அங்கே 10 லட்சம் பேர் கூட்டம். ஒரு கூட்டம் ரெண்டு கூட்டம்லாம் 10 லட்சம் இருக்கும்.
83.
அவ்வளோ கூட்டத்தில் ஏன் கொடி கட்டி வந்தது இது ஒரே காலம் தான். தலை வச்சு பாஞ்சது மாடு மட்டும் 500 பேர் இருக்கும்.
அப்படி சொல்லுங்க, பாயாத மஞ்சள் இல்லை.
அது பாயாத மஞ்சு வெட்டே இல்லைங்க. அதை கொண்டுட்டு போனோம்னா தலை வைக்காம வந்த மஞ்சு வெட்டே இல்லை. ஆனால் சாதுவா நிற்கிறவனா பாயாது, புடியக்காரனை தான் பாயும்.
இந்த காளை எங்கே களம் இறங்குதோ சுற்று வட்டாரம் உள்ள அத்தனை இளைஞர்களும் அத்தனை பிரியக்காரர்களும் அந்த ஊருக்கு வந்துடுவாங்க. ஆனால் யாருமே கீழே நிற்க மாட்டாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த காளையை எவனா தொடணும் ஒருத்தன் முடிவு பண்ணானா அவன் அதுக்கான விளைவை சந்திச்சு தான் ஆகணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த அளவுக்கு தன்னோட மூர்க்கத்தனமான ஆட்டத்தால் எல்லாரையும் சிதற வைக்கும்.
ஏறத்தாழ ஒரு 40 வருஷங்களுக்கு முன்னாடி ரொம்பவும் அதிகமான புடியக்காரர்களும் இருந்தாங்க. ஆனால் அத்தனை பேருக்கும் சவால் விட்டு இந்த புறகரப்பண்ண கோயில் கருப்பர் காளை ரொம்பவும் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி தனக்குன்னு ஒரு பெரிய ரசிகர்கள் பட்டாளத்தையே வச்சிருக்குது.
இந்த மாட்டை பார்க்குறதுக்கு இதை ஓப்பனாக சொல்கிறேன், 5000 பேர் இந்த தொழுக்கு வர்றானாக்கா இது அடைச்சாக்க அந்த 5000 4000 பேர் போயிடுவாங்க.
வருவாங்க ஒரு
இது புறப்பண்ண கருப்போயிலுக்கால தொழுவில் அடைச்சாச்சுன்னா மஞ்சு அற்று முடிஞ்சு போச்சு, கூட்டம் போயிடும் எல்லாருமே.
எல்லாம் கூட்டம் போயிடும்.
அவன் எத்தனை மாடு வச்சிருந்தாலும் சரி நிற்க மாட்டாங்க.
ஏன்னா இதை பார்க்கறதுக்காக நிற்பாங்க.
இதை பார்க்குறதுக்கு தான் அந்த 5000 பேரும் வர்றது, 10,000 பேரும், நான் 10 லட்சம் பேரும் கருப்போயிலுக்கால வர்றதுக்காக தான் பார்க்க வர்றது, வேற எந்த மாட்டுக்கும் வர்றதில்லை.
இதுக்காகவே நிறைய மஞ்சள் வந்து
கருப்போயிலுக்காலாம் அவ்வளோ புகழ். என் வயசில் உள்ளவங்களை கேட்டு பாருங்க, கருப்போயிலுக்காலனா என்னன்னு சொல்லுவான். மகாராஜா கூட அதை கேட்டார்.
அதை அப்படியே சொல்லுங்க.
நல்லூர் இவர் நல்லூர் சுந்தரம்ங்கிறவர் அவர் கேட்டார். ராப்ச கணேசன் கேட்டார், தெம்புடாவட்டி கணேசன் கேட்டார்.
கணேசன்,
கேட்காத ஆள் அன்னைக்கு விலைக்கு 1 லட்சம் ரூபாய் கேட்டாங்க, இன்னைக்கு அது 10 கோடி. கரை கருப்பன் தான் அது குணமே.
வேற எதுவும் கிடையாது.
கரை கருப்பர் சச்சி ரூபா இருந்தார். எந்த புடியக்காரனும் அதுக்கிட்ட வர முடியலை. இந்த தமிழ்நாட்டில் எவனாச்சும் அதை தும்முல விழுந்து நான் கட்டி நிப்பாட்டினேன்னு சொல்ல சொல்லுங்க. அந்த காலத்து மனுஷங்களை, என் வயசில் உள்ளவனை எவனையாச்சும் கருப்போயிலுக்கால இந்த மாதிரி போச்சுடா கட்டுப்படுதான்னு சொல்ல மாட்டான். ஆனால் இதை கொண்டுட்டு போகலன்னா அந்த ஊரில் கூட்டமே இல்லை,
அந்த ஊர் வேடிக்கை சிறப்பா இருக்காது.
அந்த ஊர் சிறப்பாகவே இருக்காதுங்க. அந்த ஊர்லேயும் கூட்டமும் இருக்காது.
அந்த ஊர் வேடிக்கை சிறப்பா இருக்கணும் அப்படின்னு நினைச்சா புறகர பண்ணைக்கு முத மூணு லாரின்னு மாடு ஏத்துன ஒரே ஊர் வந்து புறகர பண்ணை தான்.
வரையிலே புடிய உருவாக்கு, அதுதாங்க முக்கியமான பாயிண்ட்டு. ராலியை உருவாக்குனதோ புறப்பன கருப்போயிலுக்கால ஒன்று தான்.
புறகர பண்ண மாடு தான், வேற எந்த மாடும் கிடையாது.
வேற எந்த மாடு அருவாளையும் ராலியும் உருவாக்குனது புறவரை பண்ண மாடு தான்.
மாடுன்னு முத மூணு லாரியில ஏறி போன மாடு அதுதான், வேற எந்த மாடும் கிடையாது.
வேற எங்கேயுமே அப்போ ராலியெல்லாம் இல்லை, எங்கேயும் கொண்டு போகிறது இல்லை. கருப்போயிலுக்கால தலை போட்டுச்சு, ராலி வீட்டுக்கு வந்துச்சு.
அதனுடைய வந்து எங்களுக்கு அளவு கடந்த அன்பு. ஒரு தூரத்தில் வந்து இப்போ ஒரு 30 கிலோமீட்டர் 40 கிலோமீட்ரு இந்த மாட்டை நடந்து கொண்டுக்கிட்டு போய் அதை வந்து இது பண்ணக்கூடாது. நம்ம எல்லாரும் சேர்ந்து அந்த மாட்டை நம்ம போகிறோம்ல, வண்டி வாகனத்தில் போகிறோம்ல, அதை வரையும் கொண்டு போவோமேன்ட்டு நாங்கள் வண்டி வாகனத்தில் கொண்டு போனோம்.
சொல்லுவாங்க.
அந்த கிட்டியை வந்து இந்த மாடு வந்து ஒரு பாடு அதை மாற்றியாச்சு. இதை வச்சு கிட்டி வச்சு எடுக்க முடியாது, நீ இதை கிட்டியை எடுக்க முடியாது.
முடியல உங்களால. அதனால அருவா வச்சு
அருவா வச்சு அறுக்க ஆரம்பித்தது இதுதான். வண்டியில் வாகனத்தில் மாட்டை ஏற்றணுங்கிறது இதுக்கு பின்னாடி தான் காப்பி அடித்தாங்க.
எதுக்கு
நேரம் பேர் போட்ட மாடு எதுன்னு சொல்லுவாங்க.
அதுதான்
மறு இது சேந்தாங்கார காலன்னு ஒன்று இருந்துச்சு, பொன்னையானு.
பொன்னையா பொன்னையா.
அவரெல்லாம் வந்து இந்த காலை தலைப்பட முடியும், அந்த காலை பேரெல்லாம் அடங்கி போச்சு. கோயில்பேட்டில் கமிஷனர் கருப்பியான்னு இருந்தார். இந்த காலை தலைப்படிச்சு அந்த காலை பேரெல்லாம் போச்சு. அது இல்லாமல் வார்பட்டின்னு ஒரு காலை இருந்துச்சு.
ராசுகால ராசுகால தானே?
ஆமாம், இந்த தான் தெரியல, ஒரு கருப்பு காலை. இந்த காலை என்னைக்கு தலை படிச்சு அந்த காலை பேர் போச்சு.
தமிழ்நாட்டில் நம்பர் 1 சொன்னா அந்த காலை தான்.
அந்த மாதிரி தமிழ்நாட்டில் உள்ள மாட்டில் நம்பர் 1னா இதுதான்.
வேற மாடு
உலகத்தில் கருப்பர் சிறந்த மாடு இதுதான். இந்த மாதிரி மாட்டை நீங்கள் பார்த்துருக்க முடியாது. ஆமாங்க, அந்த மாதிரி மாடு பார்த்துருக்க முடியாது. அது அப்படியாப்பட்ட மாடு. அது
தெய்வ சக்தி மாதிரியெல்லாம் கிடையாது. அது கருப்பருங்கிறது எங்களுக்கு இந்த கிராமத்தை காக்கிறவர். அவர் இன்னும் எவ்வளவோ வந்து அவரை நினைக்கும் பொழுதே எனக்கு கண்ணீர் கொட்டிடும் எப்போதுமே. கருப்பர்னாவே எனக்கு ரொம்ப இஷ்டம், ரொம்ப ரொம்ப ஆடவர். ஏன்னா அவர் வந்து அதாவது சுத்தமாக வந்து அவர் வந்து அதில் அருளோடு அவர் இருந்திருக்காரு. அந்த மாட்டில் சுத்தமாக அடைஞ்சிரும் அவரை. இன்றைக்கி நான் வந்து அவர் ஞாபகார்த்தமாக இன்றைக்கி நான் தோல் மாடு ஓட்டி கொண்டுக்கிட்டு தான் போய்கிட்டு இருக்கோம். எங்கள்கிட்ட ஒரு மாடு இருக்குது. அந்த கற்பூர சக்தியால் இன்னும் போய் வந்துக்கிட்டு இருக்குது.
இந்த புறகர பண்ண கருப்பர் காளையை எப்படியாவது அணைஞ்சே ஆகணுங்கிற ஒரு வெறி அப்போ உள்ள புடியக்காரர்களுக்கும் மற்ற மாட்டு வச்சிருக்கவங்களுக்கும் அது தொன்று தொட்டு மாதிரியே வந்திருக்கு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கே போனாலும் வெற்றி வாகை மட்டும்தான் சூடி வந்திருக்குது. தன்னோட பராக்கிரமான ஆட்டத்தால் பெரும் ரசிகர் பட்டாளத்தை இழுத்துருக்கு. அப்படி பார்க்கையில் இந்த மாட்டை பிடிச்சே ஆகணும்னு சொல்லி வாடி வாசலையும் தாண்டி எல்லைக்கோடையும் தாண்டி ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு போனதுக்கப்புறம் அந்த மாட்டை ஒரு வாரிக்குள்ளே மறித்து அது வதைக்குள்ளே இருக்கும்போது அதை காலையும் கட்டி மேலே போய் விழுந்துடுறாங்க. மேலே விழுந்து அதை கட்டிவிட்டேன்னு சொல்லி ஒரு மாறு தட்டிக்கிட்டு பேசவும் ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால் ரொம்பவும் சோகம் அடைஞ்ச அந்த ஊர் அந்த ஒரு நாள் முழுக்க இந்த 500 தலைக்கட்டு மக்களும் வந்து ரொம்ப சோகத்தில் மூழ்கி வீட்டில் யாரும் ஒலையும் வைக்கலையாம். சாப்பாடு சாப்பிடாம ரொம்ப கண்ணீர் விட்டுருக்காங்க.
பெடாத்தூரில் கொண்டுட்டு போய் காலாவாரி சாச்சி விட்டாங்க.
இந்த மாட்டை கொண்டு போவாங்க.
அங்கேருந்து 10 மணிக்கு மாடு பிடிச்சி வரணும் வீட்டுக்கு. இன்னைக்கு நினைச்சாலும் அழுக வருது. ஊரே சேர்ந்து அழுதுச்சு. இதை மட்டும் ஊரே 50 வீட்டுக்காரனும் சேர்ந்து அழுதான்.
அது ஒரு அதை வந்து வேணுங்கன்றதுக்கே அந்த மாட்டை வந்து ஒரு சும்மா தடுத்து மந்திரிச்சு அதை இல்லாதெல்லாம் செஞ்சு சும்மா ஒரு 5 கிலோமீட்டர் தூரம் விரட்டி தண்ணிக்குள்ள மழை நேரம் விரட்டி மாடு கீழே விழுந்துருச்சு. அதுதான் அது நடந்த ஒரு இது.
அங்கிட்டு வந்து
1 கிலோமீட்டர் தள்ளி போய் அந்த மாட்டை சேரடிச்சு, சேரு உழுது சேரடிச்சு போட்டு அந்த மாட்டை வந்து ஏறணும் அப்படிங்கிறதுக்காக சேத்துக்குள்ள மாட்டை விரட்டி விட்டு அந்த மாட்டை சாச்சாங்க.
அதுல தான் அதை பிடிச்சது. அது தென்னாட்டு மந்தா, இங்க உள்ள மந்த இல்லைங்க, தென்னாட்டு மந்தா.
மற்றபடி வந்து அந்த மாட்டை இது வரைக்கும் யாரும் ஒரு தூசி கூட மேல பட்டது கிடையாது.
தென்னாட்டுல இப்படித்தான் நடக்குமா எங்களுக்கு தெரியாது.
அந்த மாடு அந்த ஏறினதுக்கு அப்புறம் அந்த ஊர்ல எல்லாருமே அம்மா பார்த்து குளுந்து எல்லாம் கால்ரா வந்து நேரா லாரி எடுத்துக்கிட்டு வந்து இங்க துணூறு கேட்டாங்க.
இங்க விபூதி வாங்கிட்டு போனாங்க,
துணூறு தரமாட்டோம், எங்க ஊர்ல வந்து துணூறு தரமாட்டோம் அப்படின்னு சொன்னதுனால என்ன ஆகி போச்சுன்னா, இல்லை எங்க ஊரே அழிய போகுது, உங்க மாட்டை நாங்கள் செஞ்சது தவறு அப்படின்னு வந்து மன்னிப்பு கேட்டு அவதாரம் கொடுத்து அந்த மாட்டுக்கு நாங்கள் செஞ்சது தப்பு அப்படின்னு சொல்லி அந்த ஊருக்காரங்க அவதாரம் கட்டி தான் துணூறு வாங்கிக்கிட்டு போனாங்க.
விபூதி வாங்கிட்டு போனாங்க.
அதுக்கப்புறம் அந்த ஊரில் வந்து நல்லபடியாக இருக்காங்க. அதுலேருந்து எங்கள் மாட்டை எந்த ஊர்லையுமே இது வரைக்கும் யாருமே தொட்டு கூட பார்த்ததில்ல.
இதோட இன்னொன்னு சொல்றாங்க, வச்சு ஒன்று சேர்ந்துட்டு தான் போனோம் அந்த ஊர் ஆளுங்க. ஐயா உங்க மாட்டை நாங்கள் கட்டணம் கொண்டாந்தோம், இந்த மாதிரி பண்ணி பிடிச்சி நாங்கள் உங்களோட ஒன்று சேர்ந்துக்கிறோங்க அப்படின்னு எங்கள்கிட்ட ஒன்று சேர்ந்தான் ராப்சல். அந்த மாதிரி மன்னிப்பு கேட்காதவங்களாம் எங்கள்கிட்ட கேட்டுட்டு போனாங்க. அது அப்படியாப்பட்ட தெய்வம் புறப்பண்ண கருப்போயில்கள்லாம் 8 கண்ணு விட்டறிஞ்ச அந்த தெய்வம் தான்.
ஏறத்தாழ 45 வருடங்களுக்கு முன்னாடி பல ரசிகர்களுக்கும் பல மக்களுக்கும் இந்த ஊரை சார்ந்தவங்களுக்கும் பெருமையையும் ஒரு விருந்தையும் படைச்ச ஒரு வீரமான ஒரு காளை கடைசியாக சாந்தமாகி அடக்கமாகி ஓய்வு எடுக்கிற இடம் தான் இது. இப்போ நம்ம பார்த்த இந்த காளையை இங்கே தான் ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதில் 2 கொம்பு வச்சுருந்துருக்காங்க மேலே. அது இப்போ நாளடைவில் 45 வருடங்கள் ஆயிடுச்சா, அதுக்கப்புறம் அது காணாமல் போயிடுச்சுங்கிறாங்க, சில பேர் உள்ளே போயிடுச்சுங்கிறாங்க, யாரோ 2 பேர் வந்து சாமி கண்டு எடுத்துகிட்டு போயிட்டேன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த 2 கொம்பு இப்போ இல்லை.
அவ்வளோ தெய்வ சக்தி உள்ள மாடு அவன் அந்த கருப்பர். ஆனால் நான் அதை வாங்கினது நாங்கள் வடமலாபுரில் தான் வாங்கினோம், சின்ன கன்றில் தான் வாங்கினோம். கிட்டத்தட்ட 1973 வாங்கி ஒரு 85 அறுதி ஓடிருச்சு. இருக்கும் காலத்தில் நல்ல பேர் வாங்கிட்டு இந்த ஊருக்கு நல்ல புகழை தேடி கொடுத்துட்டு போயிடுச்சு. எதாக இருந்தாலும் அது இருந்தால் அந்த மாட்டை கையில் பிடிச்சோம்னா போதும். இதே வந்து எல்லா இடத்துலையும் நாங்கள் போயிட்டு வந்திருக்கிறோம். எல்லா இடத்துல போய் எங்களுக்கு பேரை காப்பாற்றி கொடுத்த மாடு. அந்த கரை கருப்பர் எப்படி நிற்கிறாரோ அதே மாதிரி அந்த தில்லோட நிற்கும். இப்போ எல்லா இடத்துலையும் காவல் தெய்வமாக நிற்கிறாரு கருப்பர். எல்லா கோயிலையும் பார்த்தீங்கன்னா கருப்பர் தான் காவல் தெய்வம். அதே மாதிரி இவர் போயிட்டாருன்னா jallikattu நாயன் இவர் தான், அந்த தான் நிற்கும்.
பிறந்து ஒரு வருஷத்தில் வன்வாப்பூரில் போய் ரங்கசாமி கிட்ட வாங்கினோம். வாங்கி பிடிச்சிட்டு வரையிலே பாய்ச்சி ஒரு வருஷத்துக்கு கண்ணுக்குட்டி. இங்கே கருப்பையில் ஒன்றா விட்டும் பாய்ச்சி. அப்புறம் 3 வருஷம் 4 வருஷம் ஓட்டாமல் போட்டிருந்தேன் கண்ணுட்டியாக இருக்குன்ட்டு. அப்புறம் ஃபஸ்ட்டு சித்ராவாசை ஓட்டினோம். சொல்லட்டுமா?
சொல்லுவேன்
சித்னாவாசை ஓட்டினோம். சித்னாவாசையில் கொடி கட்டி பறந்து வந்தது புறா பண்ண கருப்போயில் காலை. அங்கே ஓட்டி மறுவ கோயிலூருக்கு போனோம் ரெண்டாவது மந்த, அங்கேயும் பேர் போட்டுச்சு. அப்புறம் புடியக்காரன் பூரா வந்து சரணை அடைஞ்சிட்டேன். அப்படியாப்பட்ட கருப்போயில் காலம் அது. அது வந்து தெய்வம் இல்லைங்க, தெய்வத்துக்கு தெய்வம் அது. அது அம்சம் நல்லா பாம்பு மாதிரி தான் வெளியில வரும்.
அதனுடைய அது வந்து சீரும் பாம்பு போல.
சீரும் பாம்பு நல்லா பாம்பு தாங்க அது.
அது வந்து வீட்டில் அமைதி தொழுவுக்கு போய் அந்த கயிறு எடுத்தாச்சு, கயிறு வெட்டியாச்சு அப்படின்னா அதனுடைய சுய ரூபத்தை மாத்திக்கும்
படம் எடுத்து வந்து வரும். படம் தான் எடுக்கும், படம் தான் எடுக்கும். அதோட படம் நல்லா பாம்பு அதுவும் ஒண்ணுங்க. ஆட்டுக்குட்டி மாதிரி வரும்.
எல்லாரும்.
தொழுவுலேருந்து அடைச்சி வந்தா வெளியில விழுந்துருச்சுன்னா முனி மாதிரி வரும், நல்லா பாம்பு மாதிரி வரும்.
முனி மாதிரி வரும்.
இந்த இந்த இங்கே நிற்கிறவன் அங்கே ஓடிடுவேன். கோயில்பேட்டில் தொழுக்கு கொண்டுட்டு போனோம். வடச்சேரிப்பேட்டில் ஒரு சாமியார் நின்னார். அப்போ ஒரு ஊராணிக்கரையில் நின்றுருக்காரு. எங்கள் ஆளு வாங்கின நின்றுருக்காங்க.
அப்போ கேட்டுக்கிறா, இது என்னங்க ஆட்டுக்குட்டி மாதிரி இருக்கு, இது என்னங்க பெரிய. அந்த சாமியார் சொல்லியிருக்கிறாரு, டேய் இந்த போய் கருப்பரும் முனியும் உட்காந்துச்சு அது கொம்புல,
அதெல்லாம் திருப்பி சொல்லுங்க.
அது லேசான மாடு இல்லடா, இந்த போய் தொழுக்கிற போய் உட்காந்துருச்சு கருப்பரும் முனியும், அது புறவை பண்ண கருப்பருக்காலும் கருப்பரும் முனியும் அதுல அண்டி இருக்குடா, கொலை பண்ணிவிடும்டா அப்படின்னு ஒரு சாமியார் சொன்னார். அதுதான் உண்மை. தமிழ்நாட்டில் இதுக்கு மேலே நான் தமிழ்நாட்டில் இந்த மாதிரி மாடு இல்லை. எத்தனையோ மாடு இருந்துச்சு கண்டாவரம்னு அது இதுவும், இதுக்கிட்ட சரணடைஞ்சது அத்தனை மாடுமே. புதுக்கோட்டை மகாராஜா நடுத்தர வந்து கருப்போயில் காலன்னு சொன்னால் இறங்கி கும்பிட்டுட்டு போவார். டிஎஸ்பியிலேருந்து அன்னைக்கு உள்ள டிஎஸ்பி இறங்கி கும்பிடுவார். அப்படி பேர்பட்ட மாடு இது.
பெருங்கொண்ட அதிகாரிகள் ஃபுல்லாவே இந்த மாடு வருதுனாவே கையெடுத்து கும்பிடுவாங்க.
பெருங்கொண்ட அதிகாரியை பூரா சரணடைவாங்க, இதை கும்பிட்டுட்டு தாங்க போவான்.
எங்க குமரேசன்?
இதுக்கு
பேரு வாங்குனுச்சுன்னு சொன்னீங்களையா, இந்த முதல் ஆட்டம் எப்படி இருந்துச்சு? ஃபர்ஸ்ட் டைம் ஆட்டம்.
அதுதான் சித்தனவாசல கோடி பறந்து வந்து பாய்ச்சி எல்லாரையும்
மாடு சித்தனவாசல்ல மூணு அடைக்க போகும்போது இது மாடா அப்படின்னு கேட்டாங்க அன்னைக்கு.
நக்கல் பண்ணா.
அப்போ வந்து என்னடா மாடு இவ்வளோதான் இருக்கு, கட்ட மாடு மாதிரி இருக்கே, இது என்ன மாடா அப்படின்னு சொல்லி இது பண்ணையில் நக்கல் பண்ணிக்கிட்டாங்கிட்டு இருந்தாங்க. அந்த நக்கலை வட்டம் போட்டு பாஞ்சதில் ஒரு புள்ள இல்லை, ஒரு புள்ள இல்லை.
சபாசுரா நாங்க அந்த மாட்டா சபாசுரா, இந்த மாதிரி மாடு நாங்கள் பார்த்ததே இல்லைடா. நாங்க
அந்த பாய்ச்சல்லே வந்து எல்லாருமே அந்த ஊரே வந்து கைகட்டி எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க.
என்ன?
இந்த மாடு வந்து அந்த மாடு தலைமுறைக்கு இந்த மாடு எங்கள் ஊருக்கு வரட்டும் அப்படின்னு சொல்லி வருஷம் வருஷம் பாக்கு வச்சு அந்த மாட்டை அழைச்சிருப்பாங்க.
ஏறத்தாழ 45 வருடத்துக்கு முன்னாடி தன்னோட ஒரு அசூரத்தனமான ஆட்டத்தால் பல ரசிகர்களை மகிழ்விச்ச ஒரு வீரம் உறைஞ்சிக்கிட்டு இருக்க இடம் தான் இந்த இடம்.